ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 256வது சிறப்பு பதிவு மாணிக்கவாசகர் கட்டிய திருஆவுடையார் கோவில் திருப்பெருந்துறை குதிரை வியாபாரி சிவன் மிஸ்டரிஸ் ரிசால்வ்டு என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்கள் அவரது சேனலில் என்னுடன் நடத்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்களை தெரிவித்து உள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அவற்றையும் பார்த்து பயன் பெறலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். ஏராளமான ரகசியங்களை உள்ளடக்கிய திருப்பெருந்துறை என்று முற்காலத்திலும் தற்சமயம் ஆவுடையார் கோவில் என்றும் ஆத்மாக்களின் தலைவரான சிவன் ஆத்மநாத சுவாமியாக எழுந்தருளி அருள் பாலிக்கும் இந்த திருக்கோவில் தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஆவுடையார் கோவில் வட்டத்தில் அமைந்து உள்ளது. இங்குள்ள கொடுங்கை கூரைகள் போல், அதன் விளக்கம் பின்னால் பார்ப்போம். எங்களால் செய்ய இயலாது என்று எழுதி கையொப்பம் இட்ட பின்னரே அக்காலத்தில் சிற்பிகள் பிற கோவில்களில் சிற்ப கட்டட வேலைகளை மேற்கொள்வர். இக்கோவிலை கட்டிய சைவ சமய குரவர் மாணிக்க வாசகரின் பெருமையை ஏற்கனவே மன உடல் வாதம் நீக்கும் திருவாதவூர் திருமறைநாதர் மாணிக்கவாசகர் அவதார திருத்தல மகிமை பதிவு 254 பார்த்தோம். இப்போது இவ்வூரில் மாணிக்கவாசகர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட சிறப்பை பார்ப்போம். அதன் பின்னர் சிவன் இவருக்காக செய்த 3 திருவிளையாடல்களையும் நாம் பார்ப்போம். திருவாதவூரில் அவதரித்த மாணிக்கவாசகரின் இயற்பெயர் திருவாதவூரர். சிறுவயதிலேயே பள்ளி கல்வியோடு சமய நூல்கள், புராணங்கள், வேதங்கள், ஆகமங்கள் அனைத்தும் கற்று தேர்ந்தார். 16 வயதினிலேயே தரும நூல், தர்க்க நூல் அரச நீதி நூல் ஆகியவற்றிலும் வல்லவராக விளங்கினார். அந்தண குலத்தில் அமட்டியா என்ற உட்பிரிவை சார்ந்த இவருக்கு இயல்பிலேயே இத்தகைய ஞானம் எவ்வாறு சித்திக்க பெற்றது என்றால், இவர் நந்தியின் அவதாரம் ஆவார் என்பதாலேயே ஆகும். ஆகையால் இவர் உற்சவராக திரு ஆவுடையார் கோவிலில் எழுந்தருளி அருள் பாலிப்பதால் அக்கோவிலில் நந்தி கிடையாது மற்றும் பலிபீடம், கொடிமரம் என்ற கோவில் சம்பிரதாய வரைமுறைகளும் கிடையாது. கோவிலின் வெளிவாசலில் இருந்து பார்த்தாலே நேரே ஆத்மநாத சுவாமியின் சன்னதி கருவறை தரிசனம்தான். அது மட்டுமா, அந்த ஆத்மநாத சுவாமிக்கு அருவுருவான லிங்கமும் கிடையாது, வெறும் அருவம்தான். ஆவுடை பீடத்தின் மேல் லிங்கத்தை குறிக்கும் வண்ணம் ஒரு குவளை இருக்கும். காரணம், இந்த கருவறையை அமைத்ததே மாணிக்கவாசகர் என்பதால் தான். பிற்காலத்தில் சோழ, பாண்டிய, நாயக்க, மராட்டிய மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்ட கோவில் என்றாலும் கருவறை ஏன் இவ்வாறு மாணிக்கவாசகரால் அமைக்கப்பெற்றது? உள்ளார்த்தமாக மாணிக்கவாசகர் இவ்வூரில் இயற்றிய திருவாசகத்தில் மக்களுக்கு தெரிவிக்க விரும்புவது என்ன என்பதை பார்க்கும் முன்னர் இங்கு இறைவன் மாணிக்கவாசகரை ஆட்கொண்ட விதத்தையும் வேறு எந்த கோவில் சிற்பிகளாலும் செய்ய இயலாத கோவில் சிற்பக்கலை சிறப்பம்சங்களையும் பார்த்துவிட்டு பின்னர் உணர்வுபூர்வமான பல உண்மைகளை அறிந்து கொள்வோம். திருவாத ஊரார் இவ்வாறு திருவாத ஊரில் வளர்ந்து வருகையில் மதுரையை அரிமர்த்தன பாண்டியன் என்ற பெயர் கொண்ட மன்னன் அரசாட்சி செய்து வந்தான். அவனது முதலமைச்சர் முதுமையால் இறந்துவிடவே தக்க ஒருவரை தேடிக் கொண்டிருக்கையில் திருவாத ஊரரின் புகழ் அவன் காதுகளுக்கு எட்ட அவரையே தன் முதலமைச்சராக நியமித்தான். சிறந்த நிர்வாகத்திறன் கொண்ட அவரது சேவையால் கவரப்பட்ட மன்னன் அவரது திறமையை அங்கீகரிக்கும் வண்ணமாக விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள், முத்துப்பல்லக்கு, வெண்கொற்ற குடை என ஓர் அரசர்க்குரிய மரியாதைகளை செய்து அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டத்தையும் சூட்டி மகிழ்ந்தான். அவரது அத்தகைய திருவுருவத்தையே இந்த ஆவுடையார் கோவில் சிற்பத்தில் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இவரது வாழ்க்கை வரலாறு திருவிளையாடல் புராணம் இயற்றிய பரஞ்சோதி முனிவராலும் பெரும்பாட்டி புலியூர் நம்பிகளாலும் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு மாணிக்கவாசகர் சிறப்புற முதலமைச்சராக பணியாற்றி வந்த காலத்தில் ஒற்றர்கள் மூலமாக நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதிக்கு சிறந்த அரபு நாட்டு போர்க்குதிரைகள் வந்துள்ளதாக மன்னருக்கு செய்தி எட்டியது.
மன்னர் 10,000 பொற்காசுகளுடனும் படையுடனும் திருவாத ஊரரை தேர்ந்த குதிரைகள் வாங்கி வருமாறு அனுப்பினார். ஆலவாய் மதுரை சொக்கநாதரை வணங்கிய திருவாத ஊரார் திருப்பெருந்துறை அடைந்தபோது அங்கு அவருக்கு சிவ ஆகம ஒலி கேட்டது. அவரை ஆட்கொள்ள அவர் பிறந்த திருவாத ஊரில் பாதச் சிலம்பொலி மூலம் அவ்வாறு காட்டிய எம்பெருமான் ஈசன் இப்போது தானே நேரடியாக குருவாக ஒரு சோலையில் குருந்த மரத்தடியில் அமர்ந்து தனது சீடன் வரவுக்காக காத்திருந்தார். அவரை கண்டதுமே மெய்மறந்த திருவாத ஊரார் அவர் திருப்பாதங்கள் அடியில் அமர்ந்தார். அவர் தலையில் கை வைத்து ஸ்பரிச தீட்சை பெற்றதுமே அவரை பீடித்திருந்த மாயையாகிய தீய சக்திகளான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அனைத்தும் நீங்க பெற்ற அவருக்கு சிவபெருமான் சிவ ஞான போகத்தின் சாரத்தை கற்பித்தார். சிவன் முழுமுதற் கடவுள் ஆவார். அவரை ஞானத்தால் அறிந்து கொள்ள உதவுவது சிவஞான போகம் ஆகும் என்று கற்பித்த அவரது திருவடிகளும் தன் தலைமேல் வைக்கப் பெற்றதால் முழு ஞானம் அடைய பெற்றார் திருவாத ஊரார். அதன் பின்னர் துறவரம் பூண்டு பாட ஆரம்பித்ததே இணையற்ற திருவாசகம் ஆகும். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பார் அல்லவா? அதை கேட்டு மகிழ்ந்த சிவபெருமான், நீ பாடிய பாடல்கள் ஒவ்வொன்றும் மாணிக்கமாக இருக்கிறது. ஆகையால் இன்று முதல் நீ மாணிக்க வாசகர் என்று ஆசீர்வதித்து ஏற்கனவே இருந்த தனது பழைய ஆலயத்தை புதுப்பிக்குமாறு கட்டளையிட்டு மறைந்தார். அதன் பின்னர் இறைவனின் திருவுருவம் என்னவென்று புரிந்து கொண்ட மாணிக்கவாசகர் தான் கொண்டு வந்த 10,000 பொற்காசுகளையும் கோவில் திருப்பணிக்காக செலவிட்டு விட்டார். மன்னனோ அதை அறியாமல், இன்னும் ஏன் தாமதம், உடனே புறப்பட்டு வாருங்கள் என்று ஓலை அனுப்ப, அடுத்து என்ன ஆயிற்று என்பதை அடுத்து வரும் பதிவில் நாம் பார்ப்போம். இப்போது ஆவுடையார் கோவில் சிற்ப சிறப்புகளை பார்ப்போம். இக்கோவிலே பூதகணங்களால் பெரிய பாறைகளை கொண்டு வந்து கட்டப்பெற்ற கோவில் என்று கூறுவர். ஒரு கல்லுக்கும் மறு கல்லுக்கும் எப்படி எந்த இடத்தில் இணை சேர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அமைக்கப்பட்டுள்ள தாழ்வாரம் எனப்படும் கொடுங்கை கூரையானது, கொடுங்கை என்றால் கோடுதல், வளைந்தது என்று பொருள், மேற்கூரையின் வளைந்த பகுதி. மொத்தம் 13.5 அடி நீளமும் 5 அடி அகலமும் 2.5 அடி கனமும் உள்ளதாகும். இதே மண்டபத்தில் 10 முதல் 15 வளையங்கள் கொண்ட ஒரே கல்லிலான கற்சங்கிலி செதுக்கப்பட்டு உயரத்தில் பொருத்தி தொங்கவிடப்பட்டு உள்ளது.
இரண்டே தூண்களில் ஓராயிரம் கால்கள் சேர்த்த 1000 கால் மண்டபம் காணலாம். அகோர வீரபத்திரரும் ரண வீரபத்திரரும் 12 அடி உயரத்தில் அதி உக்கிர சொரூபத்தில் காட்சி அருளுகின்றனர். மன்னர் அரிமர்த்தன பாண்டியன் கம்பீரத்துடன் ஒரு கல்தூணில் காட்சி தருகிறார். எதிரே தென்னவன் பிரம்மராயன் திருவாத ஊரார் என்ற மாணிக்கவாசகர் ராஜ அலங்காரத்துடன் காட்சி தருகிறார். குரவன் குரத்தி சிலைகள் அற்புதமானவை. மற்றும் வில்லேந்திய வேலவனையும் வீணை வாசிக்கும் மேதா தட்சிணாமூர்த்தி, அவர் தலைக்கு மேல் சப்த ரிஷிகள் 7 பேரை தூண்களில் தரிசிக்கலாம். சக்கர வியூகத்தை சுற்றி 12 ராசிகள் மேலே அழகுற செதுக்கப்பட்டு உள்ளன. பிச்சாடனர் சிற்பமும் மன்னர் திருமலை நாயக்கர் சிலையின் வாளும் சிற்ப நுணுக்கங்கள் நிரம்பியவை. யதோமூர்த்தி மகாவிஷ்ணுவும் காட்சி அருளுகிறார். இங்குள்ள அதி அற்புதமிக்க நரசிம்மர் ரண்யகசிபு வதத்தில் நரசிம்மர் ரண்யகசிபுவின் குடலை உக்கிரமாக வயிற்றை கிழித்து எடுத்து மாலையாக போட்டுள்ளது உள்ளது. பத்ரகாளி சிவனுடன் போட்டி நடனம் இட்டதில் சிவன் தன் ஒரு காலை உயர்த்தி நடனமாடியதால் அவ்வாறு ஒரு பெண் செய்ய முடியாதே என்ற இயலாமையில் தன் கையை பிசைந்தபடி நிற்பது அருமையானது. 1000 ஆண்டுகளுக்கு முன் செதுக்கப்பட்ட நவநாகரிக நகைகள் அணிந்த பெண்மணி, கலையம்சம் மிக்க குதிரை வீரன், யாளியின் அற்புத அலங்காரம், சிவவிஷ்ணு ஹரிஹரனாக அழகிய இறைவனின் தோற்றம், எலியின் மேல் நடனமாடும் பிள்ளையார் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கே ஒரு பதிவு தேவை. தல தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்றும் வற்றாது. குருந்த மரம் தலவிருட்சம் ஆகும். இப்போது முக்கியமான மூலவர் ஆத்மநாத சுவாமிக்கு வருவோம். கருவறையில் சதுர பீடம் மட்டுமே. ஆத்மநாத சுவாமி அருவமாக காட்சி அளிக்கிறார். லிங்கத்திற்குரிய இடத்தில் தங்கத்தாலான குவளை சாத்தி வைக்கப்பட்டுள்ளது. பின்னால் 27 நட்சத்திரங்களை கொண்டதாக திருவாசி அமைந்து உள்ளது. அதன் மேல் 3 வண்ண விளக்குகளை வைத்து உள்ளனர். அவற்றுள் சிவப்பு அக்னியையும் வெண்மை சூரியனையும் பச்சை சந்திரனையும் குறிக்கின்றன. கோள்கள், கிரகங்கள் என்ற அனைத்து அண்ட சராசரங்களுக்கும் அதிபதி அவர்தானே. பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள் வராத என்றும் ஒளியான சதாசிவமான அவருக்கு முன் 2 தூங்கா விளக்குகள் எப்போதும் சுடர் விடுகின்றன. தினமும் 6 கால பூஜைகள் சிறப்பாக நடத்தப்பெறுகின்றன. 6 காலமும் படைக்கல்லில் புழுங்கரிசி நிவேதனமாக படைக்கப்படுகிறது. மற்ற கோவில்களில் பச்சரிசியே நைவேத்தியம். பச்சையாக பண்படுத்தப்படாமல் இருக்கும் நம் ஆத்மாவை ஆத்மநாதர் பண்படுத்தி சமைத்து புழுங்கலரிசியாக தன் ஞானத்தால் மாற்றுகிறார். தீயவற்றை அகற்ற கசப்பான பாகற்காயையும் நல்லன ஏற்க சத்தான கீரையையும் இறைவன் இங்கு வித்தியாசமான நைவேத்தியமாக ஏற்றுக்கொள்கிறார். இங்குள்ள அம்மனும் சக்தி ரூபமாக யோகாம்பாள் என்று அரூப நிலையிலேயே காட்சி தருகிறார். அம்மனின் பாதங்களை மட்டுமே நாம் தரிசிக்கலாம். நம்மை ஆன்ம ஜோதியாக பிரகாசிக்க வைக்கவே இங்கு இறைவன் எழுந்தருளி இருக்கிறார். நமது புருவ மத்தியில் உள்ள ஆன்மா என்ற ஒளிப்புள்ளி ஆன்மாக்களின் நாயகனாக விளங்கும் ஆத்மநாத சுவாமியை சென்றடைய வேண்டும். ஆகையால் இங்கு இறைவனுக்கு காண்பிக்கப்படும் ஜோதி பக்தர்களுக்கு தரப்படுவது இல்லை. ஏனென்றால் நாமே முயற்சி செய்து அவரை அடைய வேண்டும் என்பதால் தான். தாவும் பரி, அதாவது தாவும் குதிரை மேல் சிவன் அமர்ந்து அந்த உயிரோட்டமான அழகிய கம்பீரமான குதிரையில் பவனி வருகிறார். குதிரையில் சிறந்தது பஞ்சகல்யாணி குதிரை. அதன் கால்களிலும் கணுக்காலிலும் வெண்மை நிறம் இருக்கும். நெற்றியில் பொட்டு வைத்தாற்போல் வெள்ளை நிறம் இருக்கும். இவ்வாறு மேற்சொன்ன 5 இடங்களிலும் வெண்மை நிறம் இருக்கும் பஞ்சகல்யாணி குதிரை சிலையில் குதிரை வியாபாரியாக அடுத்து வரும் பதிவில் வரவுள்ள குதிரை வியாபாரி சிவன் சிலையாக உள்ளார். அந்த குதிரையின் பற்களும் வெண்மையான கற்களால் செதுக்கப்பட்டு உள்ளது. இந்த ஆத்மநாதர் கோவிலில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் மாணிக்க வாசகரால் எழுதப்பட்ட திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் ஓலைச்சுவடிகள் மிகவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு உள்ளன. இப்போது கோவிலின் முக்கிய நோக்கமாக கருவறை ரகசியமாக தன் திருவாசகத்தில் மார்கழி மாதம் காலையில் பாடப்படும் திருவெம்பாவை 20 பாடல்களை அடுத்து பாடப்பெறும் இறுதிக்கட்ட 10 பாடல்கள் கொண்டு மாணிக்கவாசகர் இயற்றிய திருப்பள்ளி எழுச்சிக்கு நாம் வருவோம். திருப்பள்ளி எழுச்சியில் மேலோட்டமாக பார்த்தால் ஒவ்வொரு பாடலிலும் திருப்பெருந்துறை ஆத்மநாதரை போற்றி பாடுவது போல் தோற்றம் அளிக்கும். ஆனால் வைகறை மார்கழி மாதம் என்பது தை மாதத்துக்கு முந்தையது. தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் ஆரம்பம், அதாவது சூரியன் உதயமாகும் விடியல் காலம் நெருங்குவதை குறிக்கிறது. அது அறிவு சூரியன், அதாவது ஞானம் உதயமாகும் காலம் ஆகும். அக்கால விடியலில் மாணிக்கவாசகர் ஆன்மாக்கள் யாவையும் பெண்மைத்தன்மை பொருந்தியனவே, அவற்றின் கணவன் ஆத்மநாதராகிய ஆதிசிவனே. அவர் எத்தகையவர் என்பதை உணர்ந்து பின்னர் அவரை போற்றி துதிக்க வேண்டும் என்று உலக மக்கள் உணர வேண்டும் என்று கூறுவதற்காக அவர் யார் என்ற ரகசியத்தை கூறுகிறார்.
திருப்பள்ளி எழுச்சி பாடல் 8. முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தமிழ் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று பாடுகிறார். இதன் பொருளாவது, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளும் கூட உன்னை பற்றி அறிய மாட்டார். அப்படியென்றால் யார்தான் உன்னை அறிய முடியும்? ஜோதியாக இருப்பது காட்டினாய். திருப்பெருந்துறையில் அந்தணனாக வந்து என்னை ஆட்கொண்ட நீயோ முதலும் முடிவும் இடையுமான நிரந்தரமானவன். இத்தகைய சிறப்புகள் உடைய நீயே ஆத்மாவின் நாதனாக இங்கு எழுந்தருளி துயிலுகின்ற ஆத்மாக்களை எழும்பச் செய்து காத்தருளல் வேண்டும் என்பது சன்மார்க்க நெறி கொண்ட இறைவன் கணவன் ஆன்மா மனைவி பாவனையாக திருவாசக பாடல்கள் எழுதிய மாணிக்கவாசகர் பாடலின் அரும்பெரும் பொருள் ஆகும். இத்தகைய அரிய ரகசியத்தை வெளிப்படையாக நந்தி, பலிபீடம், கொடிமரம் போன்ற ஸ்தூல தடைகள் போல் ஞானத்துக்கு தடையாகும் ஆணவம், கன்மம், மாயை நீக்கி ஆட்கொள்ளவே ஆத்மநாதர் எழுந்தருளி உள்ளார் என்ற பேருண்மையை போதித்ததாலேயே இங்கு மாணிக்க வாசகருக்கே பிள்ளையாரை விட முதல் மரியாதை, உலகத்தில் உள்ள எந்த மனித ஆத்மாவுக்கும் கிடைக்காத ஆத்மநாதர் கோவிலில் உற்சவராக பவனி வரும் தகுதி இறைவனால் அருள பெற்றது. வெறும் சிற்பங்கள் சிறப்புக்கானது ஆத்மநாதர் கோவில் அல்ல. ஆத்மாவின் தலைவரான ஆத்மநாத சுவாமிகளின் உபதேசத்துக்கு ஆனது. ஆகவேதான் எங்கும் இல்லாமல் தெற்கு நோக்கி குரு தட்சிணாமூர்த்தியாக பிற கோவில்களில் உள்ளது போல் அமராமல் குரு ஆத்மநாதராக மூலவராக அவர் இங்கு வீற்றிருக்கிறார். ஆத்மாக்களின் தந்தை ஆத்மநாதர் புகழ் வாழ்க. ஆத்மாக்களின் அன்னை சக்தி யோகாம்பாள் புகழ் ஓங்குக. அவர்களின் அருந்தவ புதல்வன் மாணிக்க வாசகரின் கீர்த்தியானது என்றும் நீங்காது நிலை பெற்று தழைத்து ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.